கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எப்படிங்க இருக்கும்? ஆமென். அது சத்துருவின் பிடியில இருக்கிறது. சத்துருவின் பிடியில இருக்கிற பாசான் பர்வதம் துள்ளல. அது நினைச்சிட்டு அவ்வளவுதான், என் லைஃபே போச்சு. இப்போ அதுக்கு ஒரு நியூஸ் கிடைக்குது, ஏய் தேவன் இதுல வாசமா இருக்க விரும்புறார். அது துள்ள ஆரம்பிக்குது. சந்தோஷம் தாங்க முடியல. ஆமென். இப்போ கர்த்தர் என்ன பண்றார் தெரியுமா? தம்முடைய ஜனத்தை அந்த வழியா நடத்துறார். ஹல்லேலூயா. அந்த வழியா நடத்தின போது பாசானை பிடித்திருந்த அந்த ஓக் ஓக் என்பவன், பாசானின் ராஜாவாகிய ஓக் என்பவன் தன் சமஸ்த ஜனங்களோடும் அவர்களை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படிக்கு எத்ரேயுக்கு புறப்பட்டு வந்தான். உடனே கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்றாரு, அவனுக்கு பயப்பட வேண்டாம், இதை நான் உன் கையிலே ஒப்பு கொடுத்தேன், அவனுக்கு பயப்பட வேண்டாம். உயர்ந்த சிகரம் உள்ள பர்வதங்களே ஏன் துள்ளுகிறீர்கள்? ஏன்னு சொல்லவா? கர்த்தர் இதிலே வாசமாயிருக்க விரும்பி அவன் சத்துருவின் பிடியில் இருந்த என்னை தம்முடைய பிடியிலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை. ஆமே. கர்த்தர் அந்த யுத்தத்தை செய்ய வைக்கிறார், அந்த யுத்தத்தை பண்ண வைக்கிறார். அந்த யுத்தத்துக்கு பிறகு என்ன நடக்கிறது என்று அதே சங்கீதம் அறுபத்தி எட்டு ஆமென் அதனுடைய பதினாலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சர்வ வல்லவர் அதில் ராஜாக்களை சிதற அடித்த போது அது சல்மோன் மலையின் உறைந்த மலை போல வெண்மையாயிற்று. நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு சொல்லுகிறேன். ஏசாயா ஒன்று பதினெட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் பாவங்கள் சிவேர் என்று இருந்தாலும் உறைந்த மலை போல வெண்மையாகும். அவைகள் இரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சை போலாகும். ஏ உயர்ந்த சிகரங்கள் உள்ள பர்வதமே, நேத்து வர நீ துள்ளல, நேத்து வர நீ ஆர்ப்பரிக்கல, நேத்து வர நீ ஆமே கொண்டாட. இன்னைக்கு உனக்கு என்னப்பா ஆச்சு? என்ன ஆச்சுன்னு சொல்லவா? கர்த்தர் எனக்கு கார் தந்தாருன்னு சொல்ல போறோமா? வீடு தந்தாரு சொல்ல போறோமா? இல்ல, இந்த பர்வதத்தில் அவர் வாசம் பண்ணும்படி. Glory. ஆம், கர்த்தர் என்றென்றைக்கும். அது எப்படி இருந்தது? உங்கள் பாவங்கள் இரத்தாம்பர சிவப்பா இருந்தாலும் அவைகள் உறைந்த மழையை போல வெண்மையாகும். ஏசாயா நாற்பத்தி நான்கு இருபத்தி ரெண்டிலே கர்த்தர் சொல்லுகிறார், உன் மீறுதல்களை மேகத்தை போலவும் உன் பாவங்களை கார் மேகத்தை போலவும் அகற்றி விட்டேன். என்னிடத்தில் திரும்ப உன்னை நான் மீட்டுக் கொண்டேன்.
வானங்களே களித்து பாடுங்கள், கர்த்தர் இதை செய்தார். பூதளத்தின் தாழ்விடங்களே ஆர்ப்பரியுங்கள், பர்வதங்களே, காடுகளே, காட்டிலுள்ள சகல மரங்களே கெம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் யாக்கோபை மீட்டு இஸ்ரவேலிலே மகிமைப்படுகிறார். ஒரு சத்தியத்தை கவனிச்சீங்களா? ரட்சிக்கப்பட்ட ஜனத்தின் நிமித்தம் இயற்கையே கொண்டாடுமா. ஏன்னா கர்த்தர் எல்லாவற்றையும் படைத்ததே மனிதனுக்காக. ஹல்லேலூயா. மனுஷன் எப்ப பாவம் செஞ்சானோ அவன் எல்லாத்தையும் அழிக்கவும் ஆரம்பிச்சான். கர்த்தர் மீட்டு கொண்டாருன்னதும் வானங்களே பாடுங்கள், தாழ்விடங்களே ஆர்ப்பரியுங்கள், பர்வதங்களே, காடுகளே, காட்டில் உள்ள சகல மரங்களே கம்பீரமாய் முழங்குங்கள். ஆமென். இந்த மீட்பு வந்து கொண்டாடப்படக்கூடியது, சந்தோஷப்பட்டு கழிவூறக்கூடியது. ஹல்லேலூயா. என்ன என்ன ஆனந்தம், என்ன என்ன ஆனந்தம் சொல்ல கூடாதே, என்ன என் சொல்ல கூடாதே. மன்னன் கிறிஸ்து என் மன்னித்து விட்டாரே. ஆ மன்னித்து. எத்தனை பேர் சொல்லுவீங்க? பாவங்கள் சாபங்கள், பாவங்கள் சாபங்கள் கோபங்கள் எல்லாம் குளோரி, பாவங்கள் சாபங்கள் பரிகரித்தாரே. ருசித்தவங்க கைகளை உயர்த்தி, தேவாதி தேவன் உள்ளத்தில் வந்து தங்கியே ஆமென். அதனாலதான் சங்கீதம் அறுபத்தி எட்டு பதிமூணுல சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் அடுப்பினடியில் கிடந்தவர்களா இருந்தாலும் பாவம் என்ன செய்கிறது தெரியுமா? நம்மை அலங்கோலமாக்கிவிட்டது. நீங்கள் அடுப்பினடியில் கிடந்தவர்களா இருந்தாலும் அவர் உங்களை சுத்திகரிக்கும் போது நீங்க எப்படி இருப்பீங்க தெரியுமா? வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகுகள் போலவும் பசும் பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாயலாக, அந்த தூய்மை. ஏன் ஆண்டவர் இப்படி உறைந்த மழையை போல வெண்மையாக்குகிறார் என்றால் இது கிறிஸ்துவின் சாயல். தானியேல் கண்ட காட்சியிலும் யோவான் பத்மு தீவிலே கண்ட காட்சியிலும் அவர் எப்படி பார்க்கிறான் என்றால், தானியேல் ஏழு ஒன்பதிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய வஸ்திரம் உறைந்த மலையை போல் இருந்தது, நீண்ட ஆயுசுள்ளவர் வீற்றிருந்தார். வெளிப்படுத்தல் ஒன்று பதிமூன்று பதினாலுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய சிரசும் மயிரும் வெண்பஞ்சை போலவும் உறைந்த மலையை போல வெண்மையாயிருந்தது. அப்போ இரத்தத்தால ஒருவனை கர்த்தர் கழுவுகிறது எதற்கென்றால் கிறிஸ்துவை போல மாற்ற, என்னை மீட்டு அவரை போல மாற்றுகிறது என்று நினைக்கும் போது எப்படி என்னால் பாடாமல் இருக்க முடியும்? எப்படி என்னால் துதிக்காமல் இருக்க முடியும்? எப்படி என்னால் ஆர்ப்பரிக்காமல் இருக்க முடியும்? அநேகர் வந்து அதட்டுவார்கள், இவர்களை இவர்களை வாயமூட சொல்லுங்கன்னு சொல்லும் போது இயேசு சொல்லுவார், இவர்கள் கூப்பிடாவிட்டால் இந்த கல்கள் கூப்பிடும். ஹல்லேலூயா. எனக்கு கிடைத்த பெரிய பாக்கியம், ஆண்டவர் எனக்கு மீட்பரானா. வேற யாராவது மீட்பராயிட்டாங்கன்னு வைங்களேன், ஹல்லேலூயா, கொஞ்ச தூரம் தேடி வருவாங்க, அதுக்கப்புறம் வரட்டும் வரட்டும்னு சொல்ல மாட்டாங்க, போய் தொலையட்டும். சில சொல்லுவாங்கல்ல, போய் தொலையட்டும். ஆமென், ஹல்லேலூயா. அவர் எனக்கு மீட்பரானா, எனக்காக அவர்தான், எனக்கு எனக்கு கீர்த்தியே அவர்தான். நீதியும் ஞானமும் மாணவரே இயேசுவே நீர் என் ஆதரவே, நீதியும் ஞானமும் இயேசுவே ஆதரவே அற்பமான குளோரி அசட்டை பண்ணாதவர் க்ளோ ஓரலமகரே தயவாய் பெற்றேன். உயர்ந்த சிகரங்கள் உள்ள பர்வதங்களே ஏன் துள்ளுகிறீர்கள்? இன்னைக்கு நம்மளை பார்த்து கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல, ஏன்னா துள்ள மாட்டேங்கிறோம். அதுக்கு நீ இப்ப துள்ளாதீங்க. துள்ளுறதுன்னு அந்த ஜாய், அந்த ஜாய் வந்து நம்ம கிட்ட எப்பவுமே அந்த ஓவர்ஃப்ளோ இருக்கும். அந்த ரட்சிப்பு நினைக்கும், வேற எது நினைச்சாலும் இந்த அளவுக்கு சந்தோஷம் கிடையாது. ஆண்டவரே ஓ ஆண்டவர், நான் ஓகின் பிடியில இருந்தேன், ஓகின் பிடியில இருந்தேன், வந்துட்டீங்கப்பா. ஆமே, அன்று ஓகின் பிடியில் இருந்தவர்களை மீட்க மோசேயை கொண்டு வந்தார். ஆமே, பிசாசின் பிடியில் இருந்த நம்மை மீட்க இயேசுவே. ஆ அதை தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாகவே கொடுத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சுதந்திரம். இப்ப இஸ்ரவேலுக்கு சுதந்திரம். இப்ப நம்ம யாருன்னா ஆபிரகாமின் சந்ததி. ஆமாம், கர்த்தர் இதிலே என்றென்றைக்கும் வாசமாயிருப்பார். அப்ப தேவன் நம்மை தெரிந்தெடுத்தது ஒரு நாளுக்கு அல்ல. அவர் யார் தெரியுமா? நீண்ட ஆயுள் உள்ளவர். ஆமா, நீண்ட ஆயுள் உள்ளவர் என்றென்றைக்கு வாசமா இருக்கும்படிக்கு நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார்னா அதுல நமக்கு என்ன வைக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? நித்திய ஜீவன் வைக்கப்பட்டிருக்கிறது. அவரோடு கூட நித்திய நித்திய காலமாய். அதுதான் கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி. மீட்பு பெரியதை, மீட்பு பெருசு. அவர் கொடுத்த கிரயம் விலையேறப்பட்டது. நம்ம பாடினோமே, நிலையில்லா இம்மண்ணில் எனக்கா விலையில்லா ரத்தம் சிந்தினார். ஈன உலகின் பாவத்தில் அழிந்தே தூக்குவார் இல்லையே, கண்ணீர் துடைத்தார் என்னை அணைத்தார். அந்த பாடுகள் கோரமாய் பாவ நிவாரண. கைகளை உயர்த்தி என்னை நினைத்தார், என்னை. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, நிறைய சொல்றோம்ல, நிறைய சொல்றோம்ல. ஆண்டவர் என் தொழிலை எப்படி ஆசீர்வதிச்சிருக்கிறார் பாருங்க, கர்த்தர் எனக்கு இந்த வியாதியிலிருந்து சுகம் தந்தார் பாருங்க, என் பிள்ளைக்கு இங்க சீட்டு கிடைக்கும், இதெல்லாம் சாட்சியா சொல்றோமே. சொல்லுங்க, கண்டிப்பா சொல்லணும். இதுக்கு மேல நீங்க ரட்சிக்கப்பட்டதை சொல்லுங்க. ஆமென். அவன் ஏ அவன் பாரு எவ்வளவு ஜாலியா இருக்கான் பாரு, எவ்வளவு ஹாப்பியா இருக்கான் பாரு. ஏன்னா அவன் தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கான். அவன் பிள்ளைக்கு இப்படி இது இல்ல. அவன் இது கர்த்தர் செய்வார், செய்து கொண்டு அவன் எவ்வளவு ஹாப்பியா இருக்கான் தெரியுமா? ஏன்னா அவனும் ஆண்டவர் ரட்சித்தாராம். அவன் என்ன ரட்சிப்பு, என்ன ரட்சிப்பு சொல்லுங்க. நான் சத்ருவின் பிடியில இருந்தேன், எனக்கு ஜாய் இல்ல, சமாதானம் இல்ல. இப்ப பாரு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். ஏன்னா அடிமைத்தன கட்டிலிருந்து கர்த்தர் ரட்சகரை அனுப்பி எனக்காக ரட்சகரை எழும்ப பண்ணி. இன்னைக்கு மத்தவங்கள்ட்ட இருக்கிறது போல பணம் இல்லாம இருக்கலாம். ஆமென். நல்ல உண்மையான உண்மையாய் ரட்சிப்பை கொண்டாடுறவங்க வீட்டுல ரட்சிப்பின் கம்பீர சத்தம் இருக்கும். பெரிய ஐஸ்வர்யவான்கள் வீட்டில் இல்லாத மகிழ்ச்சி அந்த குடிசைக்குள்ள இருக்கும். ஏ பர்வதங்களை ஏன் துள்ளுகிறீர்கள்? ஏன் துள்ளுகிறீர்கள்? கர்த்தர் இதுல வாசமாயிருக்க.
ஆ ரா பா கா மா மா. கர்த்தர் இதிலே வாசமாயிருக்க விரும்பினார். கர்த்தர் இதிலே ஓ ரிலா பா தடரபா. மீட்கப்பட்ட மீட்கப்பட்ட ஜனமே, கர்த்தர் உன்னிலே வாசமாயிருக்க. இது சந்தோஷம், இது மேன்மை, இது மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை ரட்சித்தார். ஹல்லேலூயா. சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. ஹல்லேலூயா. இயேசு என்னை ரட்சித்தார். சந்தோஷம் என்னில் பொங்குதே, சந்தோஷம். ஆமென்.